கத்தாரில் நிலவும் பால் தட்டுப்பாட்டை சமாளிக்க நான்காயிரம் மாடுகளை விமானம் மூலம் கத்தாருக்கு இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளது கத்தார் அரசு. கத்தார் நாடு தீவிரவாதத்துக்கு ஆதரவாக செயல்படுவதாக கூறி soudi arabia, ஐக்கிய அரேபிய நாடுகள், எகிப்து மற்றும் பஹ்ரைன் ஆகிய நாடுகள் தூதரக தொடர்புகள் உட்பட கத்தாருடனான அத்தனை தொடர்புகளையும் துண்டிப்பதாக ஜூன் ஐந்தாம் தேதி அறிவித்தன. இந்த அறிவிப்பால் கத்தாரில் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என்று அந்த நாட்டு அரசு கூறி வருகிறது. தடை உத்தரவை தொடர்ந்து உணவுப் பொருட்களுக்கு அங்கு தட்டுப்பாடு நிலவி வருகிறதாம். குறிப்பாக பால் மற்றும் பால் பொருட்களுக்கு தட்டுப்பாடு நிலவி வருவதால் மாடுகள் இறக்குமதியில் அந்த நாட்டு அரசு தீவிரம் காட்டி வருகிறது. கத்தாருக்கு சவுதியில் இருந்துதான் பால் இறக்குமதி செய்யப்படுவது வழக்கம். பால் தட்டுப்பாட்டை சமாளிக்க ஆஸ்திரேலியா மற்றும் அமெரிக்காவில் இருந்து நான்காயிரம் மாடுகளை வாங்கியுள்ளது கத்தார் அரசு. பவர் இன்டர்நேஷனல் ஹோல்டிங் என்னும் நிறுவனம் இந்த பொறுப்பை ஏற்றுள்ளது. மாடுகளை கப்பல் மூலம் கத்தாருக்கு கொண்டு வர முதலில் இந்த நிறுவனம் முடிவு செய்துள்ளது. பின்னர் விமானம் மூலம் மாடுகளை கொண்டு வர முடிவு செய்யப்பட்டுள்ளது. மாடுகளை கத்தாருக்கு கொண்டு வர அறுபது விமானங்களை பயன்படுத்த உள்ளனர். இவ்வளவு மாடுகளை விமானம் மூலம் இறக்குமதி செய்வது இதுவே முதல் முறை. இது ஒரு மிகப்பெரிய முயற்சி என்று தெரிவித்துள்ளார் பவர் இன்டர்நேஷனல் ஹோல்டிங் நிறுவன தலைவர் மௌதஸ் அல் கயாத். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.